லுங்கியோட சென்டரில் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி லுங்கியை ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா மூட்டினதுனால இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதனால இப்படி வச்சு கரெக்டாக பார்த்துக்குங்க, இப்படி இருக்கும். இந்த ஓரமாக அப்படியே தையல் போட்டே வர வேண்டியதுதான். நீங்கள் வந்து ஆரம்பிக்கும் போது முடிக்கும் போதும் இந்த இடத்துல வந்து கெட்டிப்படுத்திக்கிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது அப்போ தான் அது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். அது கெட்டிப்படுத்தாம விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு பிரிஞ்சு அப்படியே பிரிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் ஆரம்பிக்கும் போது முடிக்கும் போது எந்த ஸ்டிச்சாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிச்சுக்கோங்க. எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, லாக் பண்ணுறேன், இப்போ அடிக்கிறேன் பார்த்துக்குங்க. இப்படி தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு அடிக்கணும். அதே மாதிரி கீழே துணி சிக்குதா அப்படின்னு பார்த்துட்டு துணி எடுத்து விட்டுட்டு நீங்கள் கரெக்டாக அடிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய விஷயமா, கோடு அடிக்கிறதெல்லாம் லுங்கி மூட்டுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, நிறைய பேருக்கு வந்து தெரியாது. வீட்டில் மிஷின் வச்சிருப்பாங்க, ஆனால் எப்படி கட் பண்ணணும் எப்படி தைக்கணுங்கிறது தெரியாது. அந்த மாதிரியான அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இதை நீங்கள் வந்து பார்த்து பழகிக்கிங்க. ஏன்னா இந்த மாதிரி கோடெல்லாம் அடிச்சு கொடுக்குறது ஒரு வருமானத்தை நீங்கள் வந்து ஈட்டிக்கலாம். எதுவுமே வந்து வருமானம் தரக்கூடியது தான், சும்மா ஏதோ பொழுதுபோக்காக செய்யறது கிடையாதுங்க. அடிச்சுட்டு எப்படின்றத காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நல்ல பக்கத்தில் இந்த ஒரே ஒரு கோடு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். பிசுறு இல்லாமல், அதாவது இழுத்து விட்டு துணி வந்து ரெண்டு பக்கமும் சரிசமமாக கரெக்டாக நீவி விட்டு நீவி விட்டு தைச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி சூப்பராக வரும் உங்களுக்கு. நீங்களும் இதே மாதிரி தைச்சு பாருங்க. நீங்கள் வந்து தைக்கிறதுக்கு எதுக்கும் பயந்துக்கவே வேண்டாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். உங்களுக்கு அப்படி ஏதாவது பயமாக இருக்குது அப்படின்னா அந்த பயத்தை போக்குறக்கு போக்குற மாதிரியான ஒரு டிப்ஸ் இந்த மாதிரி எல்லாம் தான் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால நீங்களும் கற்றுக்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வருமானமாக கூட நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு ஏதாவது அந்த டெய்லரிங் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லித்தரேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லுங்கி கோடு அடிக்கிறதுல இல்லை மூட்டும் போதோ நீங்கள் வந்து நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எப்படி பார்க்கலாங்கிற ஒரு டிப்ஸ் மட்டும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுல. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலதுல வந்து டார்க் கலர் லைட் கலர் அப்படிங்கிறது வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னொன்றுல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஒரே பக்கமாக இருக்கும், ஒரே கலராக இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பிகினஸாக இருக்கிறவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும். நம்ம எப்படா அதை கண்டுபிடிக்கிறது, உள் பக்கம் வெளி பக்கம்ன்றது எப்படி நம்மளுக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு அதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இது நல்ல பக்கமாக தெரியும். இதில் வந்து இந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிசுரோ இல்லை எந்த விதமான ஒரு இது இல்லாமல் நீட்டாக இருக்குது. அதே இது உள்பக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாடா இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த இதுக்கும் இந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் இடையில வர்றது. அப்படி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது உள்பக்கமாக தான் வந்திருக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து உள்பக்கம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். பாருங்க, வித்தியாசம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். பிகினஸாக இருக்கிறவங்க இந்த டிப்ஸை மட்டும் யூஸ் பண்ணி பார்த்து பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.